ஹலோ வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு எங்களுக்கு வந்து சின்ன ஒரு ஆர்டர் வந்திருக்கு. கறி மிளகாத்தூள் திருச்சி தர ஜாமண்டு. நாங்கள் இப்படி கனவேருக்கு செய்து செய்து கொடுக்குறோம். நாங்கள் இவ்வளோ காலம் யூடியூப்பில் போடையில இன்றைக்கு தான் யூடியூப்பில் போடுறோம் முதல் முதல்ல செய்து கொடுக்குறத. உங்களுக்கும் எதுவும் ஆர்டர் தேவைன்னு சொன்னால் எங்களை நம்பருக்கு எடுத்து சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கும் சொல்லி தருவோம். இதை வேறு வேறு விதமான சாமான்களும் செய்து கொடுக்குறோம். நாங்கள் எது வேணுமென்றாலும் உங்களுக்கு நீங்கள் கொமெண்ட்ஸில் கேட்கலாம். இல்லை எங்களோட ஃபோன் நம்பர் எடுத்து எடுத்து கேட்கலாம். வெளிநாட்டு தேவைக்கு சகல விதமான சாமானும் செய்து தரலாம். சரியா? இன்றைக்கு ஒரு நாள் கறி மிளகாத்தூள் கேட்டபடியாக இன்றைக்கு கறி மிளகாத்தூள் வந்து செய்து கொடுக்க போகிறோம். எங்களோட வீட்டு தயாரிப்பு இது. சரியா? மற்ற மறந்துடாமங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் செய்கிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரும். வேறு வேறு என்னென்ன சாமான் செய்கிறோமோ அதெல்லாம் உங்களுக்கு video எடுத்து போடுவோமே, நீ அதையும் பாருங்க. சரி வாங்க, இன்றைக்கு என்னென்ன சாமான் இதுக்கு நாங்கள் கறி மிளகாத்தூளுக்குங்கிற தயாரிப்பு வீட்டு தயாரிப்பு என்னென்ன போடுறோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. செத்த மிளகா, மல்லி, கருவேப்புல்லை, மற்ற பெருஞ்சீரகம், மற்ற வந்து நச்சீரகம், மற்ற வந்து கொஞ்சம் மிளகு. நாங்கள் வந்து கணக்காக மிளகு போடுறே இல்லை, அதனால் கொஞ்சம் மிளகு, மற்ற வந்து மஞ்சள், மற்ற தேவைக்கு அளவாக அரிசி, கொஞ்சம் திக்னஸுக்காண்டி அரிசி. அதை விட வந்து மற்ற வந்து நாங்கள் வந்து கிராம்பு கருவாப்பட்டி ஒன்றும் பாவிக்கிறே இல்லை. ஏன்டா அது வந்து வயிற்றுக்கு வந்து பிரச்சனை, வயிறெல்லாம் எரியுமன்றதுக்காண்டி. அப்போ அதுக்காண்டி நாங்கள் கிராம்பு கருவாப்பட்டை பாவிக்கிறே இல்லை. இவ்வளோ தான் நாங்கள் பாவிக்கிற சாமான். பாருங்க, உங்களை நாங்கள் என்ன மாதிரி வறுக்கிறன்றதையும் சொல்லி காட்டுறோம் பாருங்க வீடியோவை. வாங்க செத்தலை போடுவோம். உங்களுக்கு நாங்கள் அளவு சொல்லல, நாங்கள் வந்து அளவுகள் உங்களுக்கு சொல்லல. உங்களுக்கு அளவுகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு தானே இது வந்து அளவுகள், அதனால நாங்கள் அளவுகளை சொல்லல. வேணும்னு சொன்னால் அளவு தேவைன்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் அளவு வேணும்னா கொமெண்ட்ஸில் போட்டு விடலாம், எவ்வளோ எவ்வளோ போட்டு செய்கிறோம்னு சொல்லி. உங்களுக்கு வேறு எதுவும் சாமான்கள் தேவை அப்படி இப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆர்டர் சொன்னீங்கன்னா செய்து தரலாம். கிராம்பு கருவாப்பட்டை வந்து போடாத காரணம் வந்து நாங்கள் வந்து இது அது வந்து ஆக உரைப்பு கூடிய எரியும், வயிறெல்லாம் எரியும், அல்சர் உள்ளாக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கணும். அதனால நாங்கள் கிராம்பு கருவாப்பட்டையெல்லாம் பாவிக்கிறே இல்லை. அதே போல் மிளகும் கொஞ்சமாக தான் பாவிப்போம். அப்போ அளவான உரைப்பாக பெறும். வேணும்னா உங்களுக்கு கூட தேவைன்னா கூட போட்டும் செய்திடலாம். இறைச்சி கறிக்கண்டெல்லாம் புறும்புறும்பா செய்கிறோம். நாங்கள் ஃபுல்லாக video காட்டாமல் கொஞ்சம் வெட்டி வெட்டி காட்டுறோமா துண்டு இல்லையா? ஏன்னா ஃபுல்லாக காட்டினா டைம் கூட போகும். அதனால் நாங்கள் வெட்டி வெட்டி காட்டுறோமா வீடியோவை.
சரி, வறுத்தது காணும். இது செத்தல் ஆக வறுக்க தேவையில்லை, நார்மலாக வறுத்தா காணும். அதோட ஏன் கோப்பையை வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னு யோசிக்காதீங்க. கோப்பைன்னு சொன்னால் கிள்ளி போடுறதுக்கு சுகம்ன்றதுக்காண்டி. சரி, செத்தல் வறுத்து முடிஞ்சு இனி மல்லியை போடுவோம். இனி மல்லியை போடுவோமா? பாருங்க, நாங்கள் இந்த வரைக்கும் இவ்வளோ செத்தல் திரிச்சு கொடுத்துருக்கோம். இதுதான் நாங்களும் பாவிக்கிறோம். சும்மா காமா காமா காமான்ற செத்தலை தூளை பாருங்க அப்படி இருக்குமென்னு சொல்லி. நாங்கள் சரக்கு தூள், மஞ்சள் தூள், கோப்பி தூள், மசாலா தூள் அதெல்லாம் கொடுக்குறோம். நாங்கள் அரைச்சாரிக்கு போடுற தூள்கள் எல்லாம் கொடுக்குறோம். நாங்கள் எல்லாம் கலப்படம் வராது. ஒருக்கா வேணும்ல எடுத்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். தேவைன்னா எங்களோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடிங்க. கொமெண்ட்ஸில் போட்டு விடுற நம்பரே. இந்த பதம் ஓகே. அடுத்து முடிஞ்சு நீ அடுத்தது பெருஞ்சீரகம் பருப்புமா. இப்போ சொல்கிறேன், அளவுகள் ஒன்றும் சொல்லல. இப்போ உங்களுக்கு தேவை அளவுகள் எதுவும் தேவைன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, அளவை போட்டு விடலாம். பெருமுறை அளவு சொல்லல. பாருங்க, அடுத்தது இவ்வளோ காணும். சரி, நாங்கள் அடுத்தது காணும், நாங்கள் எடுத்து போடுவோம். சரி, இனி நாங்கள் நச்சீரகத்தை போடுவோம். இவ்வளோ காணும்.
இப்போ அடுத்தது வந்து மிளகா போடுவோம். மிளகா வந்து நான் கணக்காக போடையில, என்ன உரைப்பு ஆக கூட கூட கணக்காக மிளகா போடையில, ஒரு லிமிட்டோட தான் மிளகா போடுறோம். லிமிட்டோட போட்டால் மிளகு கணக்காக போடையில, ஏன்னா கணக்காக போட்டால் தெரியும் தானே. இப்போ ஆட்களுக்கு எல்லாருக்கும் அல்சர்கள் அதுகள் இருக்கிறதால நாங்கள் கொஞ்சம் மிளகா தான் போட்டிருக்கோம். கணக்கான உரைப்போட வரும் தூள் நல்லா இருக்கும். உரைப்பும் போட்டால் கரைச்சல். அதுக்காண்டி நாங்கள் இறைச்சி தூளெல்லாம் உரைப்பு மிளகு அதுகள் இதுகள் கிராம்பு பட்டையெல்லாம் போட்டு அது இறைச்சி தூள்னு சொல்லி ஒன்று குடும்பா செய்கிறோம் நாங்கள். அது வந்து நல்ல உரைப்பாக வரும். அதுவும் செய்து கொடுக்குறோம் நாங்கள். இப்போ இவங்களுக்கு வந்து நார்மல் தூள்லாம் செய்து சொன்ன வேலை இவங்க வந்து லண்டனில் இருக்கிற ஆக்கள்லாம் நான் சொன்ன வேலை. இப்போ அதனால் வெளிநாட்டுக்காரங்களுக்கு தெரியும் நாங்கள் பெருசாக உரைப்பு சாப்பிட மாட்டேனோம். லண்டனில் இருந்த ஒரு அக்கா சொன்னவா செய்துன்னு சொல்லி, அதே போல் அங்கே வயதான அம்மா இருக்கா வாக்கும் ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அதனால் எல்லாம் குறைச்சி செய்யணும். சரி, இவ்வளோ காணும். அடுத்தது பாருங்க, கொஞ்சம் அரிசி. இது திக்னஸுக்காண்டி போடுறது, அதுக்காண்டி நிறைய போடுறது. கொஞ்சம் போட்டால் காணுமா. அப்புறம் நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் கறி களியாக வந்துடும். ஒரு கொஞ்சமாக போட்டீங்கன்னா சரி. இது தேவையை பொறுத்து தான் போடுறோம். சிலாக்களை தேவையில்லைன்னா கூட நாங்கள் கொஞ்சம் திக்னஸாக கறி வரணுன்றதுக்காண்டி நாங்கள் தேவைக்கு அளவாக போடுறோம். நாங்கள் சிலாக்கள் போடாமையும் செய்கிறவைகள் நாங்கள் போடுறோம். நாங்கள் இப்படி இப்படி நல்லா வரணுமா. ஏண்டா சிலாக்கள் சொல்லி நம்ம அரிசி போட்டால் தூள் கன நாள் வச்சிருக்கீங்களா பாவிக்கலா அது பழுதா போயிருமெண்டு. அது இப்படி இப்படி வறுத்தெடுத்தீங்கன்னு சொன்னால் 6 மாசத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் வச்சிருக்கலாம் தூள். நாங்கள்லாம் இங்கே ஒரு வருஷமே வச்சிருக்கோம் தூள். பாருங்க, இப்படி பொரியணும். சும்மா லைட்டாக லைட்டாலாம் வறுத்து போட்டுலாம் போடக்கூடாது. இப்படி நல்லா வறுபட்டா தான் தூள் பழுதா போகாது. அதனால தான் சிலாக்கள் அரிசி போடுறது இல்லை, ஏன்னா தூள் பழுதா போயிடும்ன்றதுக்கான இப்படி வறுபடணும். மற்ற ஒரு கொஞ்சம் மஞ்சள் போடுவோமா. கணக்கத்தையில ஒரு 2 கட்டி 3 கட்டி மஞ்சள் போட்டிங்கன்னா காணும். அப்புறம் கறி புறா தூள் புறா மஞ்சளாக வந்துடும். கூட போட்டிங்கன்னா உலாங்கானம் போட்டது காணும். ஏன் இது சும்மா லைட்டாக ஹீட்டாக இருக்குன்னா காணும். சரி, மஞ்சள் வறுவட்டா காணும். மஞ்சள் லைட்டாக வறுத்தா காணும். சரி, அடுத்தது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை எல்லாம் கூட போடலாம். நான் ஒரு அளவாக தான் போட்டுருவேன். கருவேப்பிலை போகணும்னா உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போடலாம் கூட. இல்லை வாசமான கருவேப்பிலையாக போட்டிங்கன்னா இதை வந்து லைட்டான ஹீட்டெல்லாம் வறுக்கணும். ஆக ஹீட்டை கூட்டி வறுத்தீங்கன்னா கருகி போயிடும். ஆனால் லைட்டு கொண்டு போட்டா காணும் பாருங்க. ஆக கூட வறுத்தீங்கன்னா கருகி போயிடும். மற்ற இளம் சூடெல்லாம் வறுக்கணும். ஆக ஹீட்டை கூட்டி வறுத்தீங்கன்னா கருவேப்பிலை கறியிடும் பாருங்க. இந்த பதம் காணும். சரி உறவுகளே, இப்போ வந்து இது வந்து இப்போ எல்லாம் வறுத்து முடிஞ்சது. நாங்கள் ஒன்று மில்லில் ஒன்றை திரிச்சு போட்டு உங்களுக்கு திரிச்ச தூளை தனியாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லியா பாருங்க. எப்படி இருக்குன்னு கலர்கள் எல்லாம் பாருங்க. video வில் நல்ல கலர்கள் தெரியுதோ தெரியல, தெரியும் தானே. கலர்கள் கூட்டி கட்டி செய்யலாம். அதனால video வில் தெரியுதோ தெரியல, நாங்கள் திரிச்சு போட்டு கொண்டு வந்து காட்டுறோம், நீங்கள் பாருங்க. சரியா உறவுகளே? பாருங்க மக்களே, தூளை இதான் திரிச்ச தூள். பாருங்க, உங்களை video வில் என்ன கலர்கள் கூட குறைய காட்டும். ஆனால் இது கொஞ்சம் லைட்டாக மெரூன் கலராக தான் இருக்கும். ஏன்னா வறுத்து திரிச்சது தானே, அப்போ அதனால மெரூன் கலரில் இருக்கும் கொஞ்சம். ஹலோ மக்களே, உறவுகளே, எங்களை தூள் இப்படி தான் சரியா. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆர்டர் போடலாம், ஆர்டர் சொல்லலாம். ஆர்டர் சொன்னால் உங்களுக்கு என்னென்ன தூள் தேவையோ என்னென்ன மாதிரி தேவையோ செய்திடலாம். கோப்பி தூள், மஞ்சள் தூள், சரக்கு தூள், மசாலா தூள், சிக்கன் தூள், இப்படி நோமல் தூள்கள் எல்லா தூளும் செய்து தருவோம். சரியா? எல்லா தூளும் செய்து தருவோம். வெளிநாட்டுக்கு அனுப்பியும் விடலாம். சரி, உங்களுக்கு எதுவும் தேவைன்னு சொன்னால் எங்களோட ஃபோனுக்கு கோல் எடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கொமெண்டில் கொமெண்ட் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு உங்களோட நம்பரை போடுவோம். அப்போ அதனால் நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். சரி, ஓகே, பாய் உறவுகளே.